26/11/2025 இன்று வலசக்காடுவை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. பாலசுப்ரமணியன் ஐயா, திருமதி ஜெயந்தி அம்மா அவர்களின் அன்பு மகளும் சகோதரர் திரு. டாக்டர் புகழ்மணி அவர்களின் அன்பு மனைவியுமாகிய திருமதி பி. கிருத்திகா அவர்களின் 31வது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரி பி. கிருத்திகா மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் கணவர் புகழ்மணி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
31வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் நீடோடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் குடும்பம் நல்லபடியாக முன்னேற்றி வருமாறும் ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு உணவு அளித்ததற்கு மிக நன்றி, மிக்க மிக்க நன்றி என்று கூறுகிறோம். இப்படிக்கு வம்சம் அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று 31வது பிறந்தநாள் கொண்டாடும் திருமதி கிருத்திகா மேம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.